Anita's clips என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். கனவுகள் இறை சக்தியின் மூலம் நமக்கு உணர்த்தும் தகவல். முதலில் சோப் பற்றிய பொதுவான கனவு பலன்கள் சிலவற்றை அறியலாம். சோப்பை கனவில் கண்டால் எதை குறிக்கும் என்றால், நீங்கள் ஆன்மீக வழிகாட்டுதல் மூலம் உங்கள் பழைய பாவங்களில் இருந்து உங்களை தூய்மைப்படுத்திக் கொள்வீர்கள். எப்போதும் எதிர்மறையாகவே எண்ணுகிறீர்கள். நேர்மறையான எண்ணங்களுடன் சிந்திக்கவும் கனவு உணர்த்துகிறது. இனி ஒவ்வொன்றாக பார்க்கலாம். நீங்கள் சோப்பு போட்டு உடலை தூய்மை செய்வது போல் கனவில் கண்டால் வாழ்க்கையில் உங்கள் முன்னேற்றத்திற்கு தடையாக இருக்கும் சில இடையூறுகளை நீக்க முயற்சிக்கிறீர்கள் என்பதை கனவு உணர்த்துகிறது. சோப்பை வாங்குவது போல் கனவில் கண்டால் உங்களுக்கு வரவிருக்கும் நேர்மறையான மாற்றங்களால் புதிய தொடக்கம் வரவிருப்பதை கனவு உணர்த்துகிறது. லிக்விட் சோப், அதாவது திரவ நிலையில் உள்ள சோப்பை கனவில் கண்டால் உங்கள் நட்புறவுகள் உங்களுக்கு எப்போதும் உதவ தயாராக இருப்பார்கள். அத்தகைய உறவுகளை மதிக்கவும் அவர்களை தவறாக நடத்த வேண்டாம் என்பதையும் அறிவுறுத்துகின்றது. குளிக்க பயன்படுத்தும் சோப்பை கனவில் கண்டால் உங்களை கௌரவிக்கும் வகையில் ஏதோ நிறுவனத்தில் இருந்து விருந்து கொடுத்து உபசரிப்பார்கள் என்பதை கனவு உணர்த்துகிறது. துவைக்க பயன்படுத்தும் சோப்புத்தூள் அல்லது சோப்பை கனவில் கண்டால் உங்களுக்கு நிறைய வீட்டு வேலைகள் உள்ளது, பொறுமையாக அதை செய்து முடித்திட கனவு உணர்த்துகிறது. சியூவிங் கம் போல் சோப்பை மெல்லுவது போல் கனவில் கண்டால் உங்களுக்கு வரவிருக்கும் பல் நோய்கள் பற்றியும் பல் வலிகள் கடுமையாக வருவதற்கு முன் கவனமாக பற்களை பாதுகாக்க கனவு வலியுறுத்துகின்றது. சோப்பு சுவையுடன் கூடிய உணவை சாப்பிடுவது போல் கனவில் கண்டால் நீங்கள் மற்றவர்களுக்கு எதையும் உறுதியளிக்காமல் இருப்பது நல்லது. வாக்குறுதி கொடுத்திருந்தால் அதை நிறைவேற்ற மாட்டீர்கள் என்பதையும் கனவு உணர்த்துகிறது. புதிய சோப்பால் உங்கள் கைகளை கழுவுவது போல் கனவில் கண்டால் நீங்கள் ஏதேனும் மோசடி கும்பலால் ஏமாற்றப்படுவீர்கள். அதன் மூலம் உங்கள் நற்பெயருக்கு களங்கம் ஏற்படலாம். எனவே கவனமாக பிறருக்கு உதவி செய்ய கனவு உணர்த்துகிறது. தலைமுடிக்கு சோப்பு போட்டு கழுவுவது போல் கனவில் கண்டால் உங்கள் வாழ்க்கையை நாசமாக்கிய அனைத்து பிரச்சனைகளும் விரைவில் உங்களை தொந்தரவு செய்வதை நிறுத்திவிடும் என்பதை கனவு உணர்த்துகிறது. நீங்கள் சோப்பால் உங்கள் முகத்தை கழுவுவது போல் கனவில் கண்டால் யாரோ ஒருவர் உங்களிடமிருந்து உண்மையை மறைத்து பொய்யாக பேசுவார். எனவே அதை பற்றி கூர்ந்தறிய கனவு உணர்த்துகிறது. சோப்பை பயன்படுத்தி துணிகளை துவைப்பது போல் கனவில் கண்டால் உங்கள் எதிர்மறையான எண்ணங்கள் மற்றும் உங்கள் பழக்க வழக்கங்களை மாற்றிவிட்டு வாழ்வை புதிய தொடக்கமாக தொடங்குவீர்கள் என்பதை கனவு உணர்த்துகிறது. மேலும் இது போன்ற அரிய கனவு பதிவுகளை தொடர்ந்து பெற சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.